ஹாய் கைஸ், நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கோர்ஸ் வந்து கற்றுட்ருக்கீங்க. இனிமேலுமே நிறைய பேர் வந்து பார்த்து வர சான்ஸ் இருக்குது. ஸோ அது ரிலேட்டடாக தான் இந்த வீடியோ இருக்கும். நிறையா பேர் கோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் பண்ணிகிட்ருக்கும் போதுமே இந்த டவுட் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலி நம்மளோட நம்மக்கிட்ட வந்து நிறைய கோர்சஸ் வந்து available ஆக இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொல்லிடுறேன். Soap making course, lip balm making course, shampoo making course, cream making course, resin art workshop, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து available ஆக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதோட இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு online course தான். சர்டிஃபிகேட் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். நம்மளோட கோர்ஸோட அந்த ப்ரொசீஜர் என்னென்னா, நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஃப்ரீ டைமில் உங்களோட ஃப்ரீ டேட்டில் கிளாஸோட லிங்க் சென்ட் பண்ணுவேன். நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு பார்த்துடலாம். அந்த கிளாஸ் வந்து எனி டைம் லைஃப் லாங் இருக்கும் அப்படின்றது வந்து கொஸ்டின் மார்க். நீங்கள் எந்த டேட்டில் எந்த டைமிங் சொல்லியிருக்கீங்களோ அந்த டைமுக்கு செட் பண்ணி தான் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். அந்த டைமிங்கில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். சப்போஸ் அப்போ வந்து நீங்கள், அதனால தான் உங்களோட ஃப்ரீ டைம்னு நான் வச்சுருக்கிறது. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொடுத்தோம், அதுலேயும் ஒரு லாக் வச்சிங்கன்னா நான் என்ன தான் பண்ணுறது சொல்லுங்களேன். ஜூம் மீட்டிங் வச்சு இந்த டைம்லேருந்து இந்த டைமில் இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ண முடியாது, உங்கள் ஃபீஸை நீங்கள் கட்டுனீங்கன்னா நாங்கள் ரிட்டர்ன் பண்ண மாட்டோம், இந்த டைமில் அட்டன் பண்ணலன்னா அவ்வளோதான், அது உங்களோட பொறுப்பு அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக இது இல்லாமல் எல்லாருமே கற்றுக்கணுன்றதுனால அஃபோர்டபுள் ரேட்லேயும் கொண்டு வந்து உங்களை ஃபேமிலி உங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷனை புரிஞ்சு உங்களோட ஃப்ரீ டைமில் ஃப்ரீ டேட்டில் நீங்கள் வந்து க கற்றுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் கொண்டு வந்திருக்கோம். இவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வரும்போது அந்த அதை வந்து ஒரு பொறுப்பாக ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் பார்க்காம ஜஸ்ட் லிங்க்கு தானே, அதில் போயிட்டு தானே பார்க்கலாமே, அது எனி டைம் இருக்கும், எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு அலட்சியப்படுத்துகிறீங்களா இல்லை என்னான்ட்டு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா கொடுத்து ஒரு இப்போ சோப் மேக்கிங்லாம் வந்து நம்மக்கிட்ட ரெண்டாயிரரூபா தான் ஃபீஸு. பத்தாயிரரூபா கொடுத்து ப்ரொஃபஷ்னலாக ஒரு கோர்ஸ் கற்றுக்கிறீங்கன்னா அங்கே எப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்களோ அதை விட டபுள் மடங்கு நல்லா தான் இங்கே சொல்லிக் கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ அது ஆன்லைனில் இருக்கும். நீங்கள் எந்த டைமிங்கில் பார்க்கணுன்னு சொல்கிறீங்களோ, கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு சொல்கிறீங்களோ அந்த டைமிங் செட் பண்ணிடுவோம். ஸோ அந்த டைமிங்கில் மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால் நீங்கள் வந்து இது வீடியோ தான் எப்போவுமே இருக்கும், அதே மாதிரி டவுன்லோட் பண்ணிடலாம் அப்படின்னு அந்த மாதிரிலாம் ஆப்ஷன் இருக்கவே இருக்காது. நீங்கள் பார்க்கும்போதே உங்களோட ஃபஸ்ட்டு ஒரு டைம் நீங்கள் பா பார்க்குறீங்கல்ல, பார்த்துட்டே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு லைஃப் லாங் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கிளாஸில் என்ன நான் சொல்லி கொடுத்துருக்கனோ அகெயின் நீங்கள் அதே டவுட் கேட்குறீங்க. ஸோ கிளாஸை நீங்கள் கரெக்டாக லிசன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பட் நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன் அகைன் நீங்கள் கேட்டாலுமே. பட் நீங்கள் மட்டும் ஸ்டூடெண்ட்டாக இருக்க மாட்டீங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஒன் பை ஒன் நான் அவங்களையும் கவனிச்சிக்கிட்டே வரணும். ஸோ எல்லாரையுமே தரமாக வெளியே அனுப்பணும் இல்லையா? ஸோ அதனால தான் இதை மட்டும் கீப்பப் பண்ணிக்கோங்க. ஒரு கோர்ஸ்னு வந்துட்டிங்க அப்படின்னா முழுக்க முழுக்க அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் நல்லா கற்றுக்க முடியும். ஸோ நோட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கிளாஸ் லிங்க் சென்ட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரீ டைமில் ஃப்ரீ டேட்டில் நீங்கள் வந்து கற்றுப்பீங்களா? ஸோ கற்றுக்கும் போதே நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு நோட்ஸ் எடுக்கும் போதுமே உங்கள் டவுட்ஸை சைடில் எழுதி வச்சுக்கோங்க. அந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எண்டில் நீங்கள் எனக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ உங்களோட டவுட்டை வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். அதுக்கு நான் ஆன்சர் பண்ணதுக்கப்புறம் அந்த கிளாஸில் உங்களுக்கு கிளியர் ஆச்சு, அந்த கிளாஸில் சில ஒர்க்ஸ் கொடுத்துருப்பேன், அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கிளாஸ் மூவ் பண்ணுவோம். அந்த கிளாஸில் உங்களுக்கு இன்னும் கிளாரிஃபிகேஷன் ஆகலை, அகெயின் பார்க்கணுன்னா அகெயின் நீங்கள் இந்த டைமில் இந்த டேட்டில் அனுப்புங்க, இல்லை ஒன்ஸ் அகெயின் அந்த ட ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமே அனுப்புங்கன்னா உடனே அனுப்புவேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ஒரு கிளாஸ் ஆஃப் அன் ஹவர் இருக்குன்னா கரெக்டாக அந்த ஆஃப் அன் ஹவர் தான் பார்க்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் அகெயின் ப்ளே பண்ணாலும் அது ப்ளே ஆகாது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து நீங்கள் லிங்க் வந்ததுக்கப்புறம் நோட்ஸ் எடுத்து இது பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் மூணு கிளாஸுமே கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ஃபைனலாக வந்துட்டு உங்களுக்கு மூணு கிளாஸையும் வச்சு உன் உங்களை வந்து ஓனாக நீங்கள் வந்து சொல்லத்துக்கு சொல்லுவேன், நீங்களாக ப்ரிப்பேர் பண்ணிடுவீங்களா அப்படி என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறமேட்டு வந்து நோட்ஸ் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொல்லுவேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் ஓனாக வந்து ஷாம்புனா ஷாம்பு வந்து நீங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணணும், சோப்புனா ஓனாக சோப்பு ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் அதை நான் பார்த்ததுக்கப்புறம் அகைன் நான் உங்ககிட்ட கேட்பேன் என்னெல்லாம் ஆட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, வேறு ஏதாவது டவுட் இருக்கான்னு கேட்பேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்துட்டு நான் ப்ரொவைட் பண்ணுவேன். ஸோ இதுதான் வந்துட்டு ப்ரொசீஜர், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சோப் மேக்கிங்காக இருக்கட்டும், லிப் பாமாக இருக்கட்டும், ஷாம்புவாக இருக்கட்டும், க்ரீமாக இருக்கட்டும், இந்த கோர்ஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு ஒரே ஒரு இது வந்து சொல்லிக் கொடுப்பேன். ஒரு க்ரீம் எப்படி மேக் பண்ணுறது, ஒரு ஷாம்பு எப்படி மேக் பண்ணுறது, சோப் எப்படி மேக் பண்ணுறது. அதில் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது, டைப் நிறைய இருக்குன்னா அதை வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். பட் நீங்கள் வந்து இப்போ வந்து ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா ப்ரொசீஜர் இதுதான்ட்டு இருக்கும். இந்த பவுடரை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், அதை ஹீட் பண்ணணும், அவ்வளோதான் ப்ரொசீஜரே இருக்கும். பட் நீங்கள் சீகக்காய் ஷாம்பு எப்படி மேக் பண்ணுறது, ரைஸ் ஷாம்பு எப்படி மேக் பண்ணுறதுன்னு மார்க்கெட்டில் இருக்க எல்லா ஷாம்பு லிஸ்ட்டை போட்டு அதை நீங்கள் சொல்லிக் கொடுங்கன்னா இது எங்கேயுமே சொல்லித்தர மாட்டாங்கங்க. உங்களோட க்ரியேட்டிவ் தான் ப்ரொசீஜர் வந்து அதுதான் சேம் ப்ரொசீஜர் தான், ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாம்பு ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு வைங்களேன், ஷாம்புக்கு ஒரு ப்ரொசீஜர் உண்டு. அந்த ப்ரொசீஜரில் தான் நீங்கள் வந்து எல்லா ஷாம்புமே ப்ரிப்பேர் பண்ணணும். உங்களுக்கு வந்து இப்போ நீம் ஷாம்பு வேணுமா, சேம் ப்ரொசீஜர் தான். நீங்கள் ஹேர்ப்ஸு அதை இன்ஃப்யூஸ் பண்ணது அதை மட்டும்தான் வந்து வேரி பண்ணுறீங்களே தவிர ப்ரொசீஜர் வந்து சேம் தான். அதே மாதிரி தான் soap. Soap making work shop பொறுத்த வரைக்கும் நான் இப்போ வந்து for example neem soap prepare பண்ணுறதுக்கு என்ன ப்ரொசீஜர் சொல்லியிருக்கனோ அதில் மெயின் இன்க்ரீடியன்ட் நீமாக சேர்த்துருப்பேன். நீங்கள் அதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன சோப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரொசீஜர் மெஷர்மெண்ட் இதை மட்டும் மாற்றாமல் உங்களோட க்ரியேட்டிவ்க்கு ஏற்ற மாதிரி எந்த இன்க்ரீடியன்ட்னாலும் சேர்க்கலாம். ஸோ இதுதான், ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க, என்னையும் கன்ஃபியூஸ் ஆக்கி விட்றாதீங்க, சரிங்களா? உங்களுக்கும் வந்து நம்மளோட கோர்ஸை பற்றின டீட்டெயில் வேணும் அப்படின்னா யூடியூப் அபவுட்டில் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் என்னோடய ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே யூடியூப் அபவுட்டில் என்னோடய நம்பர் இருக்குது, நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ ஆர் வாட்ஸ்அப்பில் கேட்லாக் ஷோ ஆகும், உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் என்னோடய சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Anyway, thank you so much.